பலாங்கொடை கசப்ப தேரர் இருக்கார் தானே, அவருக்கு வந்து பிணை தர முடியாது என்று சொல்லி நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து விளக்கமறியலேயே இருக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் இரவோடு இரவாக கொண்டு போயிட்டு புத்தர் சிலையை வச்சவே, அப்புறம் போலீஸுக்கு வந்து கன்னத்தை பொத்தி அடிச்சவே. எனவே அந்த வழக்கில் வந்து 4 பௌத்த பிக்குகள் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த 4 பௌத்த பிக்குகளில் மிக மிக முக்கியமான ஆள்தான் பலாங்கொடை கசப்ப தேரர். அவருடைய முழு பேர் வந்து வனவாசி பலாங்கொடை கசப்ப தேரர் என்று சொல்லி அவரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது நாட்டில் வந்து இனவாதத்தை உருவாக்குறது, இனங்களுக்கு இடையில வந்து பிரச்சனைகளை உருவாக்குறேன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு தேரர். அதாவது நாங்கள் எப்போவுமே சொல்லுவோம், ஞானசார தேரர் இருக்கார் தானே, அவருடைய ஒரு போட்டோ காப்பி என்று சொல்லலாம், கூட பிறக்காத சகோதரன் என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவர் தான் இந்த கசப்ப தேரர். சரி என்று அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு 19ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அப்போ இன்றைக்கு வந்து திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் அவர்கள் முற்படுத்தப்பட்டிருந்தார்கள். பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டது இன்றைக்கு அவர்களுக்கு பிணை கிடைக்கும் என்று சொல்லி, சும்மா அப்படித்தான் கைது செய்து 4 நாளைக்கு உள்ளுக்க வைப்பீங்கள், பிறகு எப்படியும் பிணையில விட்டுருவீங்க என்று சொல்லி பொதுமக்களே பேசிக்கொண்டார்கள். அப்போ இன்றைக்கு அவர்களுக்கு பிணை கிடைக்கும் என்றதான் பொதுவான ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் நீதிபதி சொல்லியிருக்கார், பிணையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போயிருங்க எல்லாரும் உள்ளுக்கு என்று சொல்லி ஆக்களை தூக்கி இப்போ 28ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இன்னும் நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்குது, இன்னும் நிறைய விசாரிக்க வேண்டியிருக்கு என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் சட்டவிரோதமாக தானே கொண்டு வந்து புத்தர் சிலையை வச்சவே. ஏனென்றால் அவைக்கு ஒரு நினைப்பு இருக்குது, ஒரு இடத்தை வந்து பிடிக்கணும் என்று சொன்னால் உடனே புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சா சரி, அதுக்கு பிறகு ஒரு தரம் வாய் துறக்கலான்னு சொல்லி அது ஒரு அடாவடித்தனம் தானே, அட்டாத்து தானே. எனவே அன்றைக்கு அங்கே புத்தர் சிலை வச்சதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கடையை, ஒரு காஃபி ஷாப் வந்து காப்பாற்றுறதுக்கு, அந்த காஃபி ஷாப்பை வந்து இன்னும் பெருப்பிச்சு வியாபாரத்தை கூட்டுறதுக்காக புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சது. எனவே அது ஒரு அவமானம் மாதிரி தானே, புத்த மதத்துக்கே அவமானம், புத்தர் சிலையை வந்து நீங்கள் எதுக்கா யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி. எனவே இப்படியான வேலையை பார்த்ததுக்காகவும் இன்னும் பல பல இழப்புகளை ஏற்படுத்தியதற்காகவும் இவர்கள் மேல தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வச்ச அடுத்த நாள் வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று நடத்தியிருந்தவர். நான் வந்து சிறைச்சாலை சாப்பாடு சாப்பிட மாட்டேன், எனக்கு ஜெயில் சாப்பாடே வேண்டாம், எனக்கு இது சரியில்லை என்று சொல்லி உண்ணாவிரதம் இருந்தவர் காலமையும் மத்தியானமும் சாப்பிடல, அப்புறம் இரவு சாப்பிட்டுட்டார். நாளைக்கு நல்லா பசிச்சிருக்கும் போல இருக்கு, அப்போ சாப்பிட்டுட்டார். அதோட அவற்றை உண்ணாவிரதம் முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே ஜெயில் சாப்பாடு தான் சாப்பிட்றார். அப்போ பழகிட்டார் போல இருக்கு. இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அவர் தொடர்ந்து விளக்கமறியலில் தான் இருக்கணும். அப்படியான தீர்ப்பொன்றை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. தன்னுடைய வீட்டில் பணிபுரிகின்ற பணிப்பெண்ணை தகாத முறையில் வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து வாட்ஸ்அப் குரூப்லையும் சமூக வலைத்தளங்களையும் பரப்பிய ஒரு வர்த்தகர், ஒரு பிரபலமான வர்த்தகராம், பொரளை பகுதியைச் சேர்ந்த ஒரு பிரபலமான வர்த்தகராம் கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, இவர் தன்னுடைய வீட்டில் பணிபுரிகிற பணிப்பெண்ணை வந்து கூப்பிட்டு இன்னும் 2 பேரை பக்கத்தில் வச்சுக்கொண்டு 3 பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து மிரட்டி தகாத முறையில் வீடியோ எடுத்திருக்கணும். வீடியோ எடுத்த மட்டும் இல்லாமல் அதை வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்பி எல்லா இடம் அனுப்பி அது சமூக வலைத்தளங்களை வந்து வைரலாக பரவினது. அப்போ போலீசாருடைய கவனத்துக்கு வந்து உடனடியாக போலீசார் கைது செய்கிற நடவடிக்கையில் வந்து இறங்கினார்கள். ஏன்னு சொன்னால் பிரபலமான வர்த்தகர் சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தானே, எல்லாருக்கும் ஒரு கண்டக்ட்லாம் இருப்பார். எனவே அவரை கைது செய்கிறது ஈஸி. என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் கைது செய்யாமல் தப்புறதுக்காக ஓடி போய் ஹிக்கடுவில் இருக்கக்கூடிய பிரபலமான ஹோட்டல்ஸ் இருக்கு தானே, அந்த ஹோட்டல்ஸில் போயிட்டு மறைஞ்சிருந்துக்கார் மாறி மாறி. ஆனால் மாட்டுப்பட்டு போயிட்டார். இப்போ அவரும் கைது செய்யப்பட்டு அவருக்கு பக்கத்தில் ரெண்டு வீடியோ எடுத்த இன்னும் ரெண்டு பேர் இருக்கணும் தானே, ஒரு ஆளுக்கு வந்து 44 வயசு, மற்றவருக்கு வந்து 55 வயசு. எல்லாரும் சேர்ந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். கிராம சேவையாளர்கள் இருக்கிறான் தானே, ஜிஎஸ்மர். அப்போ அவைக்கு வந்து ஒரு சங்கம் ஒன்று இருக்குன்னு தானே, கிராம சேவையாளர்கள் யூனியன் என்று சொல்லுவோம், கிராம சேவையாளர்கள் தொழிற்சங்கம் என்று சொல்லுவோம். அந்த கிராம சேவையாளர்களுக்கான தொழிற்சங்கம் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது இன்றைக்கு திங்கட்கிழமை. என்ன முடிவு எடுத்திருக்கிறோம் என்று சொன்னா, இந்த டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து 5 லட்சம் ரூபா கொடுக்கணும், வீடுகள் பாதிக்கப்பட்டாக்களுக்கு வந்து 5 லட்சம் ரூபா கொடுக்கணும் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லியிருந்தது. அதை வந்து நாங்கள் வழங்க மாட்டோம், இந்த பொறுப்பை நாங்கள் எடுக்க மாட்டோம், இது கஷ்டமோ கஷ்டம் என்று சொல்லி முடிவெடுத்திருக்கின்றார்கள் கிராம சேவையாளர்கள் தொழிற்சங்கத்தினர். இந்த விஷயத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், டித்வா புயல் வந்தா பிறகு அரசாங்கம் நிறைய நிவாரணங்கள் அறிவிச்சிருந்தது, நிறைய உதவித்தொகைகள் அறிவிச்சிருந்தது. நாங்கள் அண்டைக்கிருந்தே சொல்லி கொண்டு வரோம், செய்திகளை தொடர்ந்து பார்க்குறாங்களுக்கு தெரியும், அண்டைக்கிருந்தே சொல்லி கொண்டு வரோம், இது வந்து நிர்வாக ரீதியான சிக்கல்களை வந்து நிறையவே உருவாக்கும். எனவே கிராம சேவையாளர்கள் மற்றது களத்தில் நிற்கிற அரச உத்தியோகத்தர்களும் அரசாங்கமும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் இதை வந்து வெற்றிகரமாக செய்ய முடியுமே தவிர மற்றபடி நிறைய நிர்வாக சிக்கலை கொண்டு வரும். என்னன்னு சொன்னா பயனாளிகளை கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டமோ கஷ்டம். இப்ப வீடு கிளீன் பண்றதுக்கு 25,000 ரூபான்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சது தானே. அப்பயே நான் சொன்னான் இது கஷ்டமோ கஷ்டம் பயனாளிகளை வந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா வீட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் வெள்ளம் வந்திருந்தாலும் சரிதான், கூடுதலான வெள்ளம் வந்தாலும் சரிதான், வீட்டில் வந்து ஒன்று ரெண்டு டொட்டுகள் வந்திருந்தாலும் சரிதான், எல்லாருக்கும் 25,000 என்று சொன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது ஆட்களை? எல்லாரும் தான் கேப்பினோம், எல்லாரும் தான் கேப்பினோம், எங்கட வீட்டுல தான் 4 டொட்டுக்கு கொண்டு வாங்க காசு என்று சொல்லி கேப்பினமா கேட்க மாட்டோமா? எனவே இதில் நிர்வாக ரீதியான சிக்கல் இருக்குன்னு சொல்லி பிறகு 2-3 தரம் அதுக்கு சுற்றறிக்கை வந்து மாற்றி மாற்றி விடப்பட்டது. அது முடிஞ்சு போச்சு ஒரு மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு 5 லட்சம் ரூபா கொடுக்கணும்னு சொல்லி அறிவிச்சது தானே. அதுக்கு வெளியிடப்பட்ட அந்த சுற்று நிருபம் வந்து சரியான விளக்கம் இல்லை, அதில் ஒரே குழப்பமா இருக்குது, அது எங்களுக்கு விளங்குதே இல்லை, இதால் எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில பிரச்சனை வருது என்று சொல்லி ஜிஎஸ் மாதிரி சொல்லி போட்டோம், எங்களுக்கு இந்த வேலை வேண்டவே வேண்டாம், உங்களை விட்டா காணும் என்று சொல்லி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், மற்றது அரச கணக்காளர்கள், இந்த 3 பிரிவினரும் வந்து இதுல இருந்து ஒதுங்கிட்டோம், இந்த நிவாரணம் கொடுக்குற வேலையை எங்களுக்கு வேண்டாம், எங்களை விட்டுருங்கன்னு சொல்லி, ஏனென்றால் நடைமுறையில கஷ்டமா இருக்குன்னு சொல்லி. இப்ப கிராம சேவையாளர்களும் முடிவெடுத்திருக்கணும், நாங்கள் இந்த வேலைக்கு விரையல் என்று சொல்லி. ஏற்கனவே அரசாங்கத்துக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கும் இடையில வந்து சின்ன சின்ன முரண்பாடுகள் தொடர்ந்து இருந்தோம் தான் இருக்குது. எனவே அரசாங்கம் இதற்குரிய உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்றதான் எங்களுடைய ஒரு விருப்பம். சுற்று நிறுவனத்தில் குழப்பம் இருந்தால் சுற்று நிறுவனத்தை மாற்றி திருத்தி வடிவா இதுதான் இப்படித்தான் இன்ன கணக்குத்தான் இன்னாருக்குத்தான் கொடுக்கணும், இன்னென்ன பிரச்சனைகள் இருந்தால் அந்தந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி மிக தெளிவாக வரையறுத்தா ஓகே, அதன்படி வேலை செய்துட்டு போய்கொண்டே இருக்கலாம். ஆனால் சுற்றறிக்கை வந்து குழப்பமாக இருக்கும்போது அதை கொண்டு வச்சு வேலை செய்யறது கஷ்டம்தான், ப்ராக்டிக்கலாக கஷ்டம்தான். எனவே இந்த பிரச்சனையில வந்து நாங்கள் சொல்லக்கூடியது இது நடைமுறையில வந்து சிக்கல்கள் இருக்குத்தான், இல்லையண்டு இல்லை. ஆனால் இதால் பாதிக்கப்படுறது வந்து மக்கள் தான், பொதுமக்கள் தானே பாதிக்கப்படணும். எனவே அரச உத்தியோகத்தர்களும் கிராம சேவையாளர்கள் பிரதேச செயலாளர்கள் எல்லாரும் அரசாங்கமும் சேர்ந்து ஏதாவது கதைச்சு பேசி மாற்ற வேண்டியதை மாற்றி சேர்க்க வேண்டியதை சேர்த்து என்னத்தையாவது செய்து எப்படியாவது பொதுமக்களுக்கு உதவி செய்து போடுங்கோ. அதுதான் நாங்கள் சொல்லக்கூடியது. வவுனியாவில் பாடசாலை மாணவன் ஒருவர் நீரில் மூழ்கி பலியாகி இருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. வவுனியா மயிலங்குளத்தில், வவுனியாவில் இருக்கக்கூடிய மயிலங்குளத்தில் 4 மாணவர்கள் நீராட போயிருக்கிறார்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை. அந்த 4 மாணவர்களில் ஒரு மாணவன் வந்து தண்ணீருக்குள்ள மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய உடல் வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது மேலதிக விசாரணைகளுக்காக. எனவே குளிக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள இறங்குறார்கள், குளமோ ஆறோ கடலோ எது வேண்டாலும் தண்ணிக்குள்ள இறங்குறார்கள், தயவு செய்து உங்களுக்கு நீச்சல் தெரியுமா, அந்த தண்ணியினுடைய அளவு எவ்வளவு, ஆழம் எவ்வளவு, அங்கே ஏதாவது ஆபத்துக்கள் இருக்கான்னு சொல்லி 1க்கு 4 தரம் செக் பண்ணி போட்டு இறங்கினீங்கன்னு சொன்னால் நல்ல அனாவசியமான உயிரிழப்புகளை தவிர்க்கலாம். பாராளுமன்றத்தில் காவலுக்கு இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு எதிராக நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்ச பார்லிமெண்ட்டை சுற்றி நிறைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து காவலுக்கு நிப்பினம். அப்போ அதில் வந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தருடைய நடவடிக்கை வந்து கொஞ்சம் பிழையாக இருந்திருக்குது, கொஞ்சம் தட்டு தடுமாறி நடந்திருப்பார் போல. அதாவது போதைப் பொருள் பாவிச்சிருக்கிறாரா என்று சொல்லி ஒரு சந்தேகம் ஒன்று வந்துட்டுது. அதனால் அவருடைய ரத்த மாதிரி எடுத்து இப்போ பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது, லேபுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இவர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு ஆளா, பாவிக்கிற ஒரு ஆளா என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு போதைப் பொருள் எங்கிருந்து வந்தது, அதாவது பாராளுமன்றத்துக்கு உள்ள வேலை செய்கிற பணியாளர்கள் இருக்கிறது தானே, அவைகள்டையும் வந்து விசாரணைகள் நடக்க இருக்குதாம். அதாவது அவர்கள் மூலமாக ஒருவேளை போதைப் பொருள் இவருக்கு கிடைச்சிருக்குமான்னு சொல்லி, அது பிள்ளைதானே. பாராளுமன்றத்துக்குள்ள வந்து போதைப் பொருள் பாவிக்கிறார்கள் வந்து வேலை செய்யலாமா இல்லையேன்னு இப்போ வேலை செய்தென்று சொல்லல. எனவே அது சம்பந்தமாக விசாரணைகள் நடத்தப்படுதாம், விசாரித்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக. எனவே இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இந்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி உள்ளன. அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரப்போவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதற்கான நடவடிக்கைகள் வந்து ஆரம்பிச்சுட்டான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், போன வருஷம் வந்து ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் வந்து ஒரு 18 பேர் இருக்கினம். புதிய அரசியல் அமைப்பை எப்படி எழுதுறது, எப்படி உருவாக்குறது, அதில் என்னென்ன விஷயங்கள் சேர்க்கணும் நீக்கணும் என்று சொல்லி கலந்துரையாடுறதுக்கு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமான உத்தியோகபூர்வமான ஒரு கலந்துரையாடல், முதல் கட்ட கலந்துரையாடல் நடக்க போது நாளண்டைக்கு புதன்கிழமை கொழும்பில். இதில் வந்து கலந்து கொள்றார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அறிஞர்கள், துறை சார்ந்த சட்ட நிபுணர்கள், அரசியல் நிபுணர்கள் சொல்லி நிறைய பேர் கலந்து கொள்ளினோம். இதில் கலந்து கொள்கின்ற அரசியல்வாதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்களுக்கும் உத்தியோகபூர்வமான அழைப்புகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன கலந்து கொள்ள சொல்லி. அதே போல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிபுணர்கள், சட்ட அறிஞர்கள் என்று சொல்லி, அப்ப சஜித் பிரேமதாசா தனியாக வராமல் அவரும் ஒரு டீமோடாம் வருவார். ஏனென்றால் இது முழுக்க முழுக்க சட்டம் சம்பந்தப்பட்டது தானே. புதிய அரசியலமைப்பை மாத்திரன்னு சொன்னா சாதாரண விஷயமா? எனவே வந்து ஒரு உயர்மட்ட கலந்துரையாடல் நாளை மறுதினம் புதன்கிழமை கொழும்பில் இடம்பெற இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம், சிறைக்குள்ள கசப்பதேரர் இருக்கிறது தானே. கசப்பதேரர் கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிட்றார், மளமளண்டு சாப்பிட்றார். என்ன சாப்பாடுன்னு சொன்னால் சிறைச்சாலை சாப்பாட்டை வந்து சாப்பிட்றார். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பின் ஒன்று இருக்குது, குப்பைத்தொட்டி ஒன்று இருக்குது. அந்த குப்பைத்தொட்டிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நோட்டீஸுகள், பதாகைகள் எல்லாம் போட்டு கிடக்குது. அதில் எழுதப்பட்டிருக்கிறது சாகும் வரை உண்ணாவிரதம் என்று சொல்லி. எனவே அன்றைக்கு கொடி பிடிச்சவர் தானே சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் என்று சொல்லி அந்த கொடியெல்லாத்தையும் தூக்கி குப்பைக்க போட்டுட்டு உண்ணாவிரதம் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி போட்டு இப்போ மளமளண்டு கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிட்றாரு, அடிச்சு பிச்சு கொண்டு. அவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதான் சாப்பிடணும். அதனால கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிட்றார் கசப்ப தேரர். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.